உலக சுகாதார நிறுவனம், அதாவது WHO என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட ஒரு அறிக்கையில் உலக நாடுகளில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறை அப்படின்னு அக்குபஞ்சர் மருத்துவத்தோட பேரை குறிப்பிடுறாங்க. இப்படி உலகம் முழுக்க வேகமாக பரவிட்டு வந்தாலும் அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி அக்குபஞ்சர் மருத்துவ மருத்துவத்தின் மேலே பெரும்பாலான மக்களுக்கு பெரிய நம்பிக்கை ஒன்றும் கிடையாது. அதாவது நம்பிக்கை இல்லைங்கிறது ஒரு பக்கம், பெரும்பாலான மக்களுக்கு அக்குபஞ்சர்னா என்னன்னே தெரியல. அக்குபஞ்சர் சிகிச்சை மூலமாக என்னென்ன நோய்களை குணப்படுத்த முடியும், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சூழ்நிலைகளை கூட, அந்த மாதிரியான கடினமான நோய்களை கூட அக்குபஞ்சர் மருத்துவம் மூலமாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற உண்மை நிறைய மக்களுக்கு தெரியவே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கர்ப்பப்பையை நீக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அறுவை சிகிச்சை, கல்லீரல் பித்தப்பையில் செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான சர்ஜரிஸ், குடலை செய்யக்கூடிய அறுவை சிகிச்சை, இதெல்லாம் கூட அவாய்ட் பண்ணிட்டு எந்த மருந்துகளுமே இல்லாமல் அக்குபஞ்சர் சிகிச்சை மூலம் மூலமாக குணமாக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிற உண்மை பெரும்பாலான மக்களுக்கு தெரியவே இல்லை.